வணக்கம். செல்வகுமாரின் முக்கடல் காற்று பற்றிய அறிவிப்பும் இலங்கைக்கான வானிலை ஆய்வறிக்கையும். அதிகாரப்பூர்வ முக்கடல் காற்று பற்றிய அறிவிப்பிற்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். தற்பொழுது வங்கக்கடலிலே ஒடிசா கடலோரம் நீடித்துக் கொண்டிருக்கூடிய தீவிர தாழ்வு பகுதி, அதாவது வெல் மார்க்டு லோ பிரஷர், அதாவது நன்கமைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி காரணமாக தென்மேற்கு பருவக்காற்றை தென்னரை கோளத்திலிருந்து வலுவாக இருக்கிறது. இது அரபிக்கடலிலே வலுவாக இருக்கிறது. இப்பொழுதைக்கு ஒட்டுமொத்த அரபிக்கடலிலும் வலுவான காற்று சோமாலியா முதல் இந்தியா வரைக்கும் நல்ல வலுவான காற்று. குமரிக்கடலையும் மன்னார் வளைகுடாவிலையும் வலுவான காற்று வீசிக்கொண்டிருக்கு. ஒட்டுமொத்த வங்கக்கடலிலும் வலுவான காற்று தான். அப்போ முக்கடலிலும் மீன் பிடிப்பது இயலாத காரியம். முக்கடலிலும் சவால் நிறைந்த காற்று இருக்கிறது. இந்த காற்று மாலையில் கொஞ்சம் வலு பெறும், அதிகரிக்கும். ஒவ்வொரு நாளும் மதியத்திற்கு பிறகு இந்த காற்றோட வேகம் அதிகரிக்கும். அதாவது வெப்பத்தால் காற்று லேசாகிடுச்சுன்னா அதில் இருக்கிற ஈரப்பதம் குறையும் பொழுது எடை குறைந்த காற்றோட வேகம் அதிகமாகும். தரையிலிருந்து வரக்கூடியது வேகம் அதிகரித்து கடலுக்குள்ளே இறங்கும். அதே போல் முக்கடலிலும் வேகம் அதிகரித்த காற்று அடர் அடர் குறைந்த ஊடகத்தில் பயணிக்கும் பொழுதும் வேகம் அதிகமாக இருக்கும். இரவு நேரத்தில் கொஞ்சம் குளிர்ச்சித்தன்மை கூடுதல் கூடுதலாக இருக்கும், அப்போ வேகம் குறைவாக இருக்கும். ஆனால் மாலையில் மதியத்துக்கு பிறகு வேகம் அதிகரித்திருக்கும். முக்கடலிலும் இந்த காற்று அச்சுறுத்தல் இருக்கிறது. இதில் மாலை அஞ்சு மணிக்கு மேலே பார்த்தீங்கன்னா மன்னார் வளைகுடாவில் இறங்க முடியாதுங்க. மாலையில் பாலக்காட்டு கணவாய், ஆரியங்காவு கணவாய், ஆரல்வாய்மொழி கணவாயிலேயே வலுவான காற்று இருக்கும் அஞ்சு மணி, ஆறு மணி, ஏழு மணிக்கெல்லாம். அப்புறம் கணவாய் வழியாக நுழையக்கூடிய காற்று இரவில் கணவாய் வழியாக நுழையாது. ஏன்னா தரை குளிர்ந்துடும், தரை குளிர்ந்து விடும், கடல் சூடாக இருக்கும். அதனால கடல் வழியாக பயணிக்கும் இரவில் வலுவா. அப்போது அதிக அதிகாலையில் வேகம் குறைவாக இருக்கும், காலையில் கொஞ்சம் கூடும் வேகம், மதியத்துக்கு மேலே நல்ல வேகம் எடுக்கும் கடலில் காற்று, இரவுலையும் கொஞ்சம் கூடுதலான காற்று இருக்கும், தரையில் குறைவான காற்று இருக்கும் இரவில்.
இந்த காற்று மூன்று நாட்களுக்கு இருக்கும். இந்த நிகழ்வு கரை கடக்கும் வரைக்கும் கண்டிப்பாக கடலில் இறங்க முடியாது, வேண்டவே வேண்டாம். இருபத்தி ஒன்பதாம் தேதி வரைக்கும் வலுவாக இருக்கும் முக்கடலையும். சரி, அப்போ முப்பதாம் தேதி இறங்கலாமா அப்படி கேட்கலாம். முப்பதாம் தேதி முக்கடலையும் இறங்கலாம். ஒரே ஒரு இடத்துல மட்டும்தான் பிரச்சனை. எங்கே? இந்த குமரி கடல் மன்னார் வளைகுடாவில் கொஞ்சம் காற்று இருந்து கொண்டே இருக்கும். முப்பதாம் தேதி முப்பத்தி ஒன்றாம் தேதியும் இருக்கும். ஆகவே பெரிய காற்று இருக்காது. ஆனால் கண்டிப்பாக இருபத்தி ஒன்பதாம் தேதி வரை வலுவாக இருக்கும். முப்பது முப்பத்தொன்று கொஞ்சம் தீவிரம் குறைஞ்சிருக்கும். சரி, அப்புறம் கடலுக்குள்ளே போகலாமா? இல்லை, அடுத்த நிகழ்வு வங்கக்கடலுக்கு வரப்போகுது. இதனால் மீண்டும் வங்க அரபிக்கடலையும் வங்கக்கடலையும் வலுவான காற்று தொடங்கிடும். குறிப்பாக வட இந்திய நிலப்பகுதிக்குள்ள இருபத்தொன்பதாம் தேதிக்கு மேலே ஏறி போக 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 போகிற அந்த ஒடிசா நிகழ்வு வட இந்திய பகுதியை நோக்கி குஜராத், மகாராஷ்டிரா, கோவா, கர்நாடகா, வடக்கு கர்நாடகா வழியாக காற்றை ஈர்க்கும் என்பதனால் குறிப்பாக குஜராத், மகாராஷ்டிரா வழியாக வலுவான காற்று பயணிக்கும். அப்போ முக்கடலில் ஒன்றாம் தேதி இருபத் முப்பது முப்பத்தொன்று ஒன்று ரெண்டெல்லாம் வடக்கு அரபிக்கடல், குஜராத் மற்றும் மகாராஷ்டிரா வழியாக வலுவான காற்று ஈர்க்கும். சரி, வங்கக்கடலில் ஒரு ரெண்டு நாளைக்கு மட்டும்தான் தீவிரம் குறைஞ்சிருக்கும். அடுத்த நிகழ்வு வந்துடும் வங்கக்கடலுக்கு. அதனால் ஆழ்கடலில் முதல்ல ஒன்றாம் தேதி, ரெண்டாம் தேதி, மூணாம் தேதி வலுவான காற்று இருக்கும் ஆழ்கடலில். தொடர்ந்து இந்த நிகழ்வு வங்கக்கடலுக்கு வந்து மீண்டும் ஒடிசா கடற்கரையில் அமையும் என்பதனால் கிழக்கு நோக்கி, அதாவது தென்சீன கடல்லேருந்து வரக்கூடிய நிகழ்வு ஒன்று வந்து வியட்நாம், கம்போடியா, லாவோஸ் கடந்து தாய்லாந்து, மியான்மர் வழியாக வங்கக்கடலுக்கு வரப்போகிற நிகழ்வை நோக்கி போகும். வங்கக்கடலுக்கு வந்தோன்னே அந்த நிகழ்வு ஒடிசா நோக்கி பயணிக்கும். அப்போது காற்று இருந்து கொண்டு தான் இருக்கும். ஏதோ ரெண்டு நாள் தீவிரம் குறைவாக இருக்கும், முப்பது முப்பத்தொன்று, அதுக்கப்புறம் காற்று வலுவாயிடும். ஆக தொடர்ந்து காற்று வங்கக்கடலில் முக்கடலில் இருக்கும். குமரிக்கடல், மன்னார் வளைகுடாவில் கண்டிப்பாக அச்சுறுத்தல் காற்று இருக்கும். அதுக்கு நிறைவு இல்லை, தொடர்ந்து இருக்க செய்து இந்த மாதிரி பத்தாம் தேதிக்கு பிறகும் நிகழ்வு இருக்கிறது, மழைப்பொழிவு இருக்கிறது, அதே போல் வலுவான காற்று இருக்கிறது. கண்டிப்பாக மீனவர்களுக்கு தற்பொழுது மிகவும் சவால் இருந்ததாக இருக்கும். கரையில் பெருசாக காற்று தெரியாது, கடலுக்குள்ளே இறங்கினா தான் இழுத்துக்கும். ஆக இப்போ எடை குறைந்த படகு தயவு செய்து இறங்க வேண்டாம். எடை குறைந்த படகுலாம் மறந்துருங்கன்னு ஒரு பத்து நாளைக்கு. ஆகவே வலுவான நிகழ்வு வங்கக்கடலை உருவாகி அடுத்தடுத்த நிகழ்வு ஒடிசா கடலோரம் வர்றதுனால ஒட்டுமொத்த வங்கக்கடல், ஒட்டுமொத்த குமரிக்கடல், ஒட்டுமொத்த மன்னார் வளைகுடா, ஒட்டுமொத்த அரபிக்கடல் எல்லாமே வலுவான காற்றாக இருக்கும். அடுத்தபடியாக இந்திய வானிலை ஆய்வு நிறுவனம் காற்று பற்றிய அறிவிப்பு என்ன சொல்லியிருக்காங்கன்னு அதையும் நம்ம பார்த்துருவோம். இந் இருபத்தி ஏழாம் தேதி இன்னைக்கு இந்திய வானிலை நிறுவன அறிக்கையில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, மீனவர்களுக்கான வானிலை காற்று குறித்த காற்று குறித்த எச்சரிக்கையில் தமிழகத்தில் ஒரு சில இடங்களில் புதுவையில் மழை பெய்யக்கூடும் என்ற தலைப்போட அப்படியே மீனவர்களுக்கான எச்சரிக்கையை பொறுத்த வரைக்கும் இருபத்தி ஏழு இருபத்தி எட்டு ரெண்டு நாளைக்கு என்ன சொல்லியிருக்காங்கன்னா, தென் தமிழக கடலோர பகுதிகள், மன்னார் வளைகுடா மற்றும் குமரி கடல் பகுதியில் சூறாவளி காற்று மணிக்கு நாற்பது முதல் ஐம்பது கிலோமீட்டர் வேகத்தில், இடையிடையே அறுபது கிலோமீட்டர் வேகத்தில் வீசக்கூடும்னு சொல்லியிருக்காங்க. எங்கே சொல்லியிருக்காங்க? தென் தமிழ்நாட்டின் கடலோர பகுதி, மன்னார் வளைகுடா மற்றும் குமரி கடல் பகுதியில் மணிக்கு நாற்பதுலேருந்து ஐம்பது கிலோமீட்டர் வேகம், அப்பப்போ அறுபது கிலோமீட்டர் வேகத்தில் வீசக்கூடும்னு சொல்லியிருக்காங்க. ஓகே, அடுத்தது இருபத்தொம்பதாம் தேதி என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்ப்போம். இருபத்தொம்பதாம் தேதி தென் தமிழக கடலோர பகுதிகள், மன்னார் வளைகுடா மற்றும் குமரி கடல் பகுதியில் சூறாவளி காற்று மணிக்கு நாற்பத்தஞ்சு முதல், கொஞ்சம் கூடுது. அவங்க சொன்னது வந்து முதல்ல நாற்பது சொல்லியிருந்தாங்களா, இருபத்தி ஏழு இருபத்தெட்டும் இருபத்தொம்பது முப்பது நாற்பத்தஞ்சு முதல் ஐம்பத்தஞ்சு கிலோமீட்டர் வேகத்துலையும் இடையிடையே அறுபத்தஞ்சு கிலோமீட்டர் வேகத்துலையும் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அப்போ இருபத்தொம்பதாம் தேதி வேகத்தை கூட்டியிருக்கிறாங்க சொல்லியிருக்கிறாங்க. இது தகவலாக உங்களுக்கு சொல்கிறேன், அவ்வளோதான், வேறும் இல்லை. அடுத்து முப்பதாம் தேதி எச்சரிக்கை ஏதும் இல்லை, நம்ம தான் சொல்லியிருக்கிறோம். ஒரு நாள் கொஞ்சம் தீவிரம் இல்லாமல் இருக்கும் காற்றுன்னு சொல்லியிருக்கோம். ஆனால் முப்பத்தி ஒன்றாந்தேதியிலேருந்து மீண்டும் அடுத்த சிஸ்டம் வருதுன்னு அவங்க சொல்லியிருக்காங்க. நம்ம ஒன்றாந்தேதியிலேருந்து சொல்லியிருக்கோம். முப்பத்தி ஒன்றாந்தேதியிலேருந்து அடுத்த சிஸ்டம் வர்றதுனால அடுத்து தொடர்ந்து இதே இடத்துல தான் காற்று வலுவாகும். ஆந்திர பிரதேசம், ஒடிசா பகுதியில் கொஞ்சம் காற்று வலுவாக இருக்கும், ஆழ்கடல் பகுதியில் காற்று வலுவாக இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. ஓகே, அடுத்தபடியாக அரபிக்கடலுக்கும் இதே தான் சொல்லியிருக்காங்க. ஐம்பத்தஞ்சு அறுபத்தஞ்சு இதெல்லாம் தொடர்ந்து எல்லா முக்கடல்லையும் காற்று தான். இப்போ நம்ம சொன்னதில் எந்த மாற்றமும் இல்லை. அடுத்தபடியாக இலங்கைக்கான வானிலை ஆய்வறிக்கை. இலங்கையை பொறுத்த வரைக்கும் தென்மேற்கு பருவமழை இலங்கையை விட தென்மேற்கு பகுதியில் பொழிந்து வருகிறது. லேசாக சாரலா. அது கண்டி வரைக்கும் உள்ளே மழை பொழிகிறது. கண்டி வரைக்கும், கண்டி, அப்புறம் பார்த்திங்கன்னா ஆலுவா மற்றும் ரத்னபுரா, டேனியாயா, காலி, கோட்டை, கொழும்பு இங்கெல்லாம் மழை. தொடர்ந்து இந்த மழைப்பொழிவு வந்து முற்பகல், மதியம், அதாவது அவ்வப்பொழுது சாரல் இருக்குன்னு சொல்லலாம், அவ்வளோதான். தொடர்ந்து பெரிய வெள்ளப்பெருக்கு சாரலாம் இல்லை. மூன்று நாட்களுக்கு வெப்பச்சலன இடி மழைப்பொழிவும் இருபத்தொம்பதாம் தேதி வரைக்கும் கிழக்கு மாகாணங்கள் வரைக்கும் ஆங்காங்கே அவ்வப்பொழுது எட்டும். பெரிய மழை இல்லாதும் அவ்வப்பொழுது ஆங்காங்கே. நம்ம இருபத்தி ஒன்பது முப்பதாம் தேதி இலங்கையில் நல்ல மழை தெரியுது. இலங்கையில், தமிழ்நாட்டுக்கு இருக்காது, இலங்கையில். காரணம் என்னென்னா, கிழக்கு நோக்கி பயணிக்கக்கூடிய அடுத்த நிகழ்வை நோக்கி தென்சீன கடற்பகுதியை நோக்கி பயணிக்கக்கூடிய காற்று தமிழ்நாட்டின் ஊடாக இல்லாமல் அடுத்த நிகழ்வு வருது இல்லையா? ஒரு நிகழ்வு ஒடிசா வழியாக கடந்து போயிடும் இருபத்தொம்பதாம் தேதி. அது முப்பதாம் தேதியெலாம் டெல்லியை தாண்டி போயிட்டுருக்கோம். முப்பதாம் தேதி அடுத்த நிகழ்வு வருது பாருங்க, அதை நோக்கி இலங்கை வழியாக கட காற்று பயணிக்கும். அதனால் இலங்கையில் கொஞ்சம் தென்மேற்கு பருவமழையும் பெய்யும், கொஞ்சம் கிழக்கு பகுதியில், அதாவது அம்பாறை உள்ளிட்ட சுற்றுவட்டார பகுதியில் அம்பாறை மற்றும் பார்த்திங்கன்னா பனாமா, இந்த பட்டிகோலா இந்த பகுதியில் கொஞ்சம் இடிமழை பொழிவு முப்பதாம் தேதி தெரிகிறது. முப்பதாம் தேதி தொடர்ந்து அதுக்கப்புறம் பெருசாக மழை இருக்காது. ஆனால் அவ்வப்பொழுது தென்மேற்கு பருவமழை லேசாக இருக்கும். நல்ல மழைன்னா உங்களுக்கு செப்டம்பர் ரெண்டு ரெண்டாவது வாரத்துலேருந்து தான் நல்ல மழை தெரியுது. அவ்வப்பொழுது அவ்வப்பொழுது தென்மேற்கு பருவமழை சாரலாக இருக்குமே தவிர ஏழாம் தேதிக்கு பிறகு எட்டாம் தேதியிலேருந்து கொஞ்சம் நல்ல மழை தெரிகிறது. தொடர்ந்து வானிலை ஆய்வு கூட இணைந்திருங்கள். நீண்ட கால அறிக்கை ஏற்கனவே சமர்ப்பிக்கப்பட்டிருக்கிறது. செப்டம்பர், அக்டோபர், நவம்பர், டிசம்பர், ஜனவரியெல்லாம் நிறைய மழைப்பொழிவு இருக்குது. செப்டம்பர் இரண்டாவது வாரத்திற்கு பின் என்பதை தெரிந்து கொள்ளுங்கள். தொடர்ந்து வானிலை அப்டேட்ஸுடன் இணைந்திருந்து வானிலை அறிந்து விவசாயம் செய்ய அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.